வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ஸில் மீதம் உள்ள டாபிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 20 சம்ஸ் பார்த்தாச்சு, இப்போ 21. அந்த வீடியோட லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம Learn With GNA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இரு நபர்களின் மாத வருமானமானது 4:7 என்ற விகிதத்தில் உள்ளது. அவர்களின் செலவுகளின் விகிதம் 5:9. இருவரின் மாத சேமிப்பு ரூபாய் 75 எனில் அவர்களின் மாத வருமானம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சம் வந்தாலே ஏஜஸ் மெத்தடில் தான் போடணும். ஏஜஸ் மெத்தடுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். இங்கே பழைய வருஷம், அதாவது முந்தைய வருடம் பிந்தைய வருடம் எழுதுவோம். இதில் அப்படியெல்லாம் எழுதாமல் டேரெக்டாக அவங்களோட வருமானத்தோட விகிதத்தை எழுதுகிறோம். அடுத்து செலவுகளோட விகிதத்தை எழுதுகிறோம். இது ரெண்டுக்கும் இடையில இருக்க என்ன போடுவோம், வருஷம் தானே போடுவோம். அதுக்கு பதிலாக இங்கே என்ன பண்ணுறோன்னா அவங்களோட சேமிப்பை போட போகிறோம். ஸோ அஸ் யூஷுவல் சேம், இது ரெண்டுக்கும் பெருக்க வேண்டியதான். 36 மைனஸ் இது ரெண்டையும் பெருக்கணும்னா 35 எக்ஸ் ஈக்குவல் டு இது ரெண்டுக்கும் இடையில டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரும், 4 இன்ட்டு வருஷம் போடுற இடத்துல 75 போடணும். இது டவுட் இருந்ததுன்னா முன்னாடி ஏஜஸோட பேஸ் மெத்தட் வீடியோ இருக்கும், அதை ஒரு தடவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். எப்படி கேட்டாலுமே இதுதான் மாடலு. ஸோ எக்ஸோட 36இல் 35 போச்சுன்னா 1, 4 75 பெருக்கணும்னா எவ்வளோ வரும், 75 4 500 300 வரும். ஸோ அவங்களோட என்ன கேட்டிருக்காங்க, மாத வருமானத்தோட ரேஷியோ கேட்டிருக்காங்க. மாத வருமானத்தோட ரேஷியோ எவ்வளோ, 4x 4:7. So 4x equal to 4 into 300 1200. இப்போ 7x அடுத்து 7 இன்ட்டு 300 2100. ஸோ அவங்களோட மாத வருமானம் இவ்வளோதான். சப்போஸ் இந்த இடத்துல கொஷினில் மாத வருமானத்துக்கு பதிலாக ஆண்டு வருமானம் கொடுத்தா சிம்பிளாக இதோட 12 மட்டும் ஃபைனலாக பெருக்க. ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வாங்குறாங்க, அப்போ வருஷத்துக்கு பார்க்கும்போது இந்த அமௌண்ட்டோட இன்ட்டு 12 பெருக்குனா போதும். இரண்டு எண்களின் விகிதம் 3:5. ஒவ்வொரு எண்ணிலிருந்தும் ஒவ்வொன்றிலும் இருந்தும் 9ஐ கழிக்க விகிதம் 12:23 என மாறுகிறது எனில் இரண்டாவது எண். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கனாலே டேரெக்டாக ரேஷியோ எழுதிட வேண்டியதான். 3x by 5x. ஒவ்வொன்றிலிருந்தும் 9 கழிக்கிறேன்னு சொல்லி கொஸ்டினே சொல்லியிருக்காங்க. கழிக்கும் போது அது ரேஷியோ என்னவாக மாறுதுன்னா 12/23ன்னு மாறுது. ஸோ இங்கே எக்ஸை போட்டு இங்கே ஒய் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு எப்படி இருந்தாலும் ஒய் ஒய்யை நான் கேன்சல் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாலே டேரெக்டாக கிராஸ் மல்டிப்ளிகேஷன் 23 இன்ட்டு 3x minus 9 12 இன்ட்டு 5x minus 9, இது ரெண்டை பெருக்குனீங்கன்னா 69x minus 23 9 பண்ணால் 9 3 27, 207, 12 5 60, 12 9 பெருக்குனா மைனஸ் 108. ஸோ எக்ஸை ஃபுல்லாக ஒரு பக்கம் கொண்டாந்திங்கன்னா 69x minus 60x, இந்த மைனஸ் 207 அங்கிட்டு வரும்போது ப்ளஸ் 207 ப்ளஸ் 108, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பண்ணிங்கன்னா 9x, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 99. ஸோ எக்ஸோட வேல்யூ 11. ஸோ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது எண், இது ஃபஸ்ட் எண், இது இரண்டாவது எண். ஸோ 5xோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. 5 இன்ட்டு 11 55. சப்போஸ் இந்த வேல்யூ கேட்டிருந்தாங்கன்னா 9ஐ கழித்ததற்கு பிறகு கிடைக்கக்கூடிய புதிய எண்களின் விகிதம் இல்லை புதிய எண்களின் மதிப்புன்னு கேட்டுருவாங்க. ஸோ இங்கே இருக்கிறதோட போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இந்த மாதிரி மொட்டையாக வெறுமனே இரண்டாவது எண் முதலாவது எண் கேட்டால் நம்ம இதைத்தான் எடுத்துக்கணும். ஸோ வந்து கழிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய எண்ணோட மதிப்புன்னு கேட்டால் மட்டும்தான் இதோட பெருக்கி நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு குதிரை மற்றும் 2 மாடுகளின் விலை ரூபாய் 680. ஒரு குதிரையின் விலையானது ஒரு மாட்டின் விலையை விட ரூபாய் 80 அதிகம் எனில் குதிரை மற்றும் மாட்டின் விலைகளின் விகிதம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த மாதிரி கொஷின் கொடுத்துட்டாங்கனால ஈக்குவேஷன் மெத்தட் தான் சால்வ் பண்ணலாம். அது ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். குதிரையோட வேல்யூவை எக்ஸ்னு எடுத்துக்கிறோம், மாட்டோட வேல்யூவை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஈக்குவல் டு 680. ஒரு குதிரை ப்ளஸ் 2 மாட்டோட ரேட்டு இது. ஒரு குதிரையோட விலை மாட்டோட விலையோட 80 அதிகம்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எழுதுறதுக்கு பதிலாக எக்ஸ் மைனஸ் ஒய், ஏன்னா விட அதிகம் குறைவுன்னு ஆல்ரெடி கொடுத்துட்டானாலே நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், டிஃபரன்ஸுன்னு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ இதை ஈக்குவேஷன் 1 எடுத்துக்கலாம், இதை ஈக்குவேஷன் 2 எடுத்துக்கலாம். ரெண்டையும் சால்வ் பண்ணலாமா? X plus 2y is equal to 680, x minus y is equal to 80. Minus sign change பண்ணிவிட்டு அப்படியே அடிச்சிடலாம். இதை அடிச்சிங்கன்னா 3y is equal to 600. So அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன வரும்? 200. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம ஒய்ங்கிறது இங்கே என்னமா எடுத்திருக்கோம், மாடுன்னு தானே எடுத்திருக்கோம். ஸோ மாட்டோட ரேஷியோ 200. அப்போ குதிரையோட ரேஷியோ கேட்டிருக்காங்க. குதிரைக்கு என்னது, எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். X is equal to y plus 80. 200 plus 80 கூட்டினோம்னா 280. So ரெண்டுக்குள்ள ரேஷியோ குதிரை மற்றும் மாடு. குதிரைக்கு 280, மாட்டுக்கு 200. அடித்து கொடுத்தீங்கன்னா 14 10, மறுபடியும் அடிச்சிங்கன்னா 7 5.
X square plus 4y square equal to 4xy எனில் x is to ஒய்யின் மதிப்பு. ஸோ இது வந்து பேஸ் மாடல். இதுக்கு அடுத்த மாடல் ஒன்று சால்வ் பண்ணுவோம். அது வந்துட்டு இதை விட கொஞ்சம் ஏ கியூபு அந்த மாதிரி இருக்கும். இது பேஸ் மெத்தடு தான், இதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கனாலே இதை நம்ம என்ன ஃபார்முலாவில் மாற்ற முடியும்னு பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு ஈக்குவல்ட்டுக்குள்ளே இருக்கிறத ஈக்குவல்ட்டுக்கு வெளியில் இருக்கிறத ஈக்குவல்ட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4y square minus 4xy is equal to 0. So எல்லாமே ஸ்கொயரில் இருக்குது. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் 4 எதோட ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டோட ஸ்கொயரு. ஸோ 2 ஒய் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். மைனஸ் 2 இன்ட்டு ஏவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், இதை 2 ஒய்னு எழுதிக்கலாம். ஸோ பிரித்தோம்னா வரும். இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா a square plus b square minus 2ab equal to a minus b the whole square. So a minus b the whole square அந்த ஈக்குவேஷன் ஃபார்மட்டுக்கு நம்ம இந்த ஈக்குவேஷனை கொண்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலாவில் எந்த ஃபார்முலா படி நம்ம இதை ஆல்ட்ரு பண்ண முடியுமோ அதுபடி நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ அதுபடி பார்த்தோம்னா a minus b the whole square தான் நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சராக வரணும். ஏ இருக்க இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்க இடத்துல 2 ஒய் இருக்குது. ஸோ ஏ இருக்க இடத்துல எக்ஸ், பி இருக்க இடத்துல 2 y square is equal to 0. இந்த மாதிரி வந்துச்சுனாலே அடுத்து என்ன பண்ணலாம்னா ஸ்கொயர் ரெண்டு சைடும் வந்துட்டு என்ன பண்ணணும், ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் ஆன் போத் சைடு அப்படின்னு போட்டோம்னா இந்த ஸ்கொயர் வழி கேன்சல் ஆகும். So x minus 2y is equal to 0, x is equal to 2y. அப்போ இதுலேருந்து எக்ஸ் பை ஒய் எடுத்தோம்னா 2 பை 1. ஸோ இதுதான் எக்ஸ் is to ஒய்யோட ரேஷியோ. இந்த மாதிரி கொடுத்தாங்கனாலே நம்ம அந்த ஃபார்முலாவுக்கு தகுந்தாப்புல என்ன ஃபார்முலா தெரியுமோ, a minus b the whole ஸ்கொயரோ இல்லை a plus b the whole ஸ்கொயரோ a cube minus b கியூபோ, எந்த ஃபார்முலாவில் நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும், ஆல்ட்ரு பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு 15 செகண்ட் யோசிச்சுட்டு ஃபார்முலாவை எழுதிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். 27x cube minus 64 y cube equal to 108 x squared y minus 144 x y squared எனில் எக்ஸ் is to Y கேட்டிருக்காங்க. இதை மறுபடியும் ஈக்குவேஷனாக எல்லாம் ஒரே ஃபார்மெட்டில் எழுதிக்கலாம். 27 x cube minus 64 y cube minus 108 x squared y plus 144 x y square எழுதிக்கலாம். ஸோ இது எதோட கியூப்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி a minus b the whole கியூப்போட formula எழுதிக்கலாம். A cube minus b cube minus 3a square b plus 3ab square அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃபார்மேட்டுக்கு வர மாதிரி நம்ம இதை என்னென்னு எழுதிக்கலாம்னா 27 3 எக்ஸ் கியூப்னு எழுதிக்கலாம். இதை என்னென்னு எழுதிக்கலாம்னா 4 ஒய் கியூப்னு எழுதிக்கலாம். 64 ஒய் கியூப்பை மைனஸ் இது எப்படி எழுதலாம்னா 3 இன்ட்டு 3x squared. 108க்கு நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா என்ன வரும்? 3 6. மறுபடியும் இதுக்கு போட்டிங்கன்னா 12, இதுக்கு மறுபடியும் போட்டிங்கன்னா 4. ஸோ ஃபார்முலாவில் வர மாதிரி மைனஸ் 3க்கு ஒரு 3 எடுத்தாச்சு. அடுத்து ஏ ஸ்கொயர்டு இருக்குது. ஸோ 3x squared. So 3x ஸ்கொயர்டுக்கு இதை 2 3 எடுத்துடலாம். இன்ட்டு 4y அப்படியே இருக்கட்டும். ப்ளஸ் 144க்கு அடுத்து எல்சிஎம் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா 48 வரும். மறுபடியும் இதுக்கு போட்டிங்கன்னா 16 4 4. ஸோ ஃபார்முலா என்ன இருக்குது? ப்ளஸ் 3 இருக்குது. ஸோ 3க்கு 3 கேன்சல் ஆயிரும். ஏ தான் இருக்குது. ஸோ 3x, B இருக்க இடத்துல என்ன இருக்குது? சாரி, ஒய் ஸ்கொயர்டு இருக்குது. ஸோ அப்போ 4 ஒய் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ அது a minus b the whole cube ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ அப்போ 3x minus 4y whole க்யூப்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு 0. ரெண்டு சைடும் கியூபிக் ரூட் எடுத்தோம்னா, cubic root on both side எடுத்தோம்னா கியூபிக் ரூட் கேன்சல் ஆயிரும். So 3x minus 4y equal to 0. 3x is equal to 4y, x by y is equal to 4 by 3. So இதுதான் எக்ஸ் is to ஒய்யோட வேல்யூ. அடுத்து ரொம்ப சிம்பிளானது, ஆல்ரெடி பார்த்த model, A is to B is to C. A is to பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 2:3. பி is to சியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 5:7. நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், இங்கே எதுவுமே இல்லைன்னா இந்த வேல்யூ அப்படியே எழுதிக்கலாம். முன்னாடி எதுவுமே இல்லைன்னா இந்த வேல்யூவை அப்படியே எழுதிக்கலாம். பெருக்குங்க, ஐ ரெண்டா 10, ஐ மூணா 15, ஏழு மூணா 21. இது எல்லாமே நல்லா இருக்குது, ரேஷியோவில் இருக்குது. இப்போ சியோட வேல்யூ 42ன்னு கொடுத்துட்டாங்க. சியோட ரேஷியோ என்ன தெரியும்? 21ன்னு தெரியும். ஸோ 21x is equal to 42, எக்ஸோட வேல்யூ 2. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஏயின் மதிப்பு கேட்டிருக்காங்க. ஏயோட ரேஷியோ 10x, 10 into எக்ஸோட வேல்யூ 2, 20. அப்போ ஏயோட வேல்யூ என்னது? 20. ஏபியை போல 3 மடங்கும் பிக்கு சியை போல 4 மடங்கும் கிடைக்கும்படி ரூபாய் 680 பிரித்தால் அவர்கள் பெறும் தொகை. ஸோ ஏக்கு பியை போல 3 மடங்கு. இப்போ ஏ பை பி எடுத்திங்கன்னா என்ன வரும்? 3/1. அதே மாதிரி பிக்கு சியை போல் 4 மடங்கு. ஸோ பி பை சி எடுத்திங்கன்னா 4/1. இதுலேருந்து A is to B is to C கண்டுபிடிக்கலாம். 3:1, 4:1. இங்கே எதுவும் இல்லைன்னா அந்த வேல்யூ அப்படியே எழுத சொல்லியிருக்கேன். முன்னாடி இங்கே எதுவும் இல்லைன்னா அந்த வேல்யூ அப்படியே எழுத சொல்லியிருக்கேன். 4 ரேஷியோ எடுத்திங்கன்னா 12:4:1. So total amount, total ratio என்ன வரும்? 12 + 4 16, 17x is equal to 680. 4 17 17, 4 17 68. So x is equal to 40. X is equal 40 கொடுத்துருக்காங்க. அவர்கள் பெறும் தொகை ஏக்கு என்ன வரும்? 12x, 12 480. பிக்கு எவ்வளோ வரும்? 4னா 4 இன்ட்டு 40 160. சிக்கு எவ்வளோ வரும்? 40. ஸோ அவர்கள் பெறும் தொகை 480, 40, 60. இந்த மாதிரி ஏபிஐ போலன்னா ரிவர்ஸ் மெத்தட்னா போடுவாங்க. அந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தனித்தனி ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து யார் எத்தனை மடங்கு, யார் எத்தனை மடங்குன்னு கண்டுபிடிச்சி ஏ பை பி ஃபார்மேட் எடுத்துக்கங்க, பி பை சி ஃபார்மேட் எடுத்துக்கங்க. காமனாக A is to B is to C எந்த மாதிரி சம் இந்த மாடலை எப்படி கொடுத்தாலுமே இந்த மாடல் அப்ரோச் பண்ணால் ஈஸியாக வரும். ஏபிசி எடுத்துகிட்டு ரிவர்ஸில் 1 போட்டு 4 போட்டு 12 போட்டு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி வந்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இருக்கிறத அப்படியே எழுத போகிறோம், அதுலேருந்து ரேஷியோ கண்டுபிடிக்க போகிறோம், அதுலேருந்து ஏபிசி கண்டுபிடிக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டேரெக்டாக போட்டுற வேண்டியது. ஸோ நாணயம் சம்மு இது அடிக்கடி கேட்குற மாடலில் அடிக்கடி கேட்ட சம்மு. ஒரு பையில் 1 ரூபாய் 50 பைசா 25 பைசா நாணயங்கள் முறையே 5:6:7 என்ற விகிதத்தில் உள்ளன. அந்த பையில் உள்ள மொத்த மதிப்பு, அந்த பையில் உள்ள நாணயத்தின் மொத்த மதிப்பு ரூபாய் 360 எனில் ஒவ்வொரு வகை நாணயத்தின் எண்ணிக்கை. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கனாலே ஃபஸ்ட் நம்ம எழுதணும். 1 ரூபாய் என்னென்னு எழுதணும்னா 100 பைசா, எல்லாமே பைசாவில் தானே இருக்குது. 50 பைசா, 25 பைசா. ரேஷியோ என்ன இருக்குது? 5x 6x 7xல இருக்குது. ஸோ இது ரெண்டையும் பெருக்கி எழுதணும். 500x, இது ரெண்டையும் பெருக்கணும்னா 300x, 25ஐயும் 7ஐயும் பெருக்கணும்னா 5 7 35, மீதி 2 14 175 x. So இப்போ இது எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டலாமா? 500 300 175, 7 975ன்னு இருக்கு. ஸோ இது நாணயத்தோட மொத்த மதிப்பு 975 x is equal to எவ்வளோ ரூபாய் இருக்குது? 390 ரூபாய் இருக்குது. இது பைசாவுக்கு மாற்றும் போது இன்ட்டு 100 பண்ணிக்கணும். இது 5ஆல் அடிக்கலாமா? ஓரஞ்சு 5, மீதி 4, ஒம்பித்தஞ்சா 45, மீதி 2, ஐயஞ்சா 25, இருபத்தஞ்சா 100. மறுபடியும் இது 5ஆல் அடிக்கலாம். மூவஞ்சா 15, மீதி 4, ஒம்பித்தஞ்சா 45. இதை மறுபடியும் அடிச்சிங்கன்னா நாலஞ்சா 20, இதையும் இதையும் அடிச்சிங்கன்னா 10. So x is equal to 40.
X is equal 40. Question என்ன கேட்டிருக்காங்க? ஒவ்வொரு வகை நாணயத்தின் எண்ணிக்கை. நாணயத்தோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 5:6:7. ஸோ அப்போ 5x is to 6x is to 7x. இப்போ எப்படின்னா 5 × 40 போட்டிங்கன்னா 200, 6 × 40 போட்டிங்கன்னா 240, 280. ஸோ நாணயத்தோட கவுண்ட்டு 5 ரூபா 1 ரூபா நாணயம் 200 இருக்குது, 50 பைசா நாணயம் 240 இருக்குது, 25 பைசா நாணயம் 280 இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி மாடல் கேட்டாங்கனாலே டைரெக்டாக ரூபாயில் இருக்கிறத பைசாவுக்கு மாற்றிக்கணும். அடுத்து நாணயத்தோட விகிதம் கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த நாணயம் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு. 5x, 6x, 7xன்னு எழுதிக்கணும். இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும், பெருக்கி மொத்தமாக எழுதிக்கணும். ஸோ மொத்தமாக கூட்டினீங்கன்னா இதுதான் நாணயத்தோட மதிப்பு. ஏன்னா 100 பைசா நாணயம் 5 மடங்கு இருக்குன்னா அப்போ எவ்வளோ இருக்குது? அதில் 500 பைசா இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் பெருக்கிக்கிட்டிங்கன்னா மொத்தம் 900 கூட்டிக்கிட்டிங்கன்னா 975 வரும். ஸோ 975 இன்ட்டு ஏதாவது ஒரு வேல்யூவை பெருக்கும்போது அது எவ்வளோ மதிப்புக்கு வரும்? 390 ரூபாய்க்கு. ஸோ ரூபாய் மறுபடியும் இங்கே எல்லாமே பைசாவில் தானே மாற்றிருக்கோம். அதனால் ரூபாய் பைசாவில் மாற்றுறதுக்காண்டி இன்ட்டு 100 போட்டிருக்கோம். போட்டு அடிச்சு கொடுத்தோம்னா எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். இது நாணயத்தோட விகித எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. நாணயங்களோட ரேஷியோ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 5:6:7 கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக அதில் போய் பெருக்கிட்டோம்னா அதான் ஆன்சர். ஏபிசி என்ற 3 பேரின் ஊதிய விகிதம் 2:3:5. மூவருக்கும் முறையே 15%, 10%, 20% ஊதிய உயர்வு அளிக்கப்பட்டது எனில் 3 பேரின் ஊதிய உயர்வுக்கு பிந்தைய ஊதியங்களுக்கு இடையே ஆன வீதம், ஊதிய உயர்வு கொடுத்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஊதியங்களுக்கு அந்த ஊதிய வீதம் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி இருக்கிறத நம்ம 100ன்னு எடுத்துக்கிட்டோம்னா 15%, 10%, 20% கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 115. ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கிறது 100% எடுத்துக்கணும். அதில் 15%னா 115%. ஸோ அடுத்து 10%னா 110ன்னு எடுத்துக்கணும். 20%னா 120%ன்னு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொடுத்த ஊதிய வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2, 3, 5ன்னு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 15%. ஆல்ரெடி இவங்க வாங்கிட்டு இருக்கிறது 100ன்னு எடுத்துக்கணும். ஸோ அதிலிருந்து 15%னா 115, 110, 120 அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ இதோட ரேஷியோ எவ்வளோ? 2x, இதுக்கு 3x, இதுக்கு 5x. அப்படியே நார்மலாக நாணயம் சம்மாய் தான். 115 ரெண்டால் பெருக்கணும்னா எவ்வளோ வரும்? 230 is to 330. இதை பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வரும்?
600 வரும். ஒரு சைஃபருக்கு ஒரு சைஃபர் அடிக்கலாம், இது ஆறு சைஃபர் அடிக்கலாம். ஸோ அப்போ ரேஷியோ எவ்வளோ இருக்கும்? 23:33:60. இதுதான் ஊதிய உயர்வுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்க ஊதியங்களுக்கு இடையான விகிதம். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் வந்தாலே ரேஷியோ அப்படியே வச்சுக்கோங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஊதிய உயர்வு கொடுத்தாங்கன்னா 115, 110, 120ன்னு. சப்போஸ் குறைவுன்னு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? 100லேருந்து 15 கழிச்சு 75, 90, 80ன்னு எடுத்துக்கணும். உயர்வுனா 100 ப்ளஸ் பண்ணிக்கணும், 100 ப்ளஸ் பண்ணிக்கணும். குறைவுன்னு கொடுத்தாங்கன்னா 100 மைனஸ் இந்த பர்சன்டேஜ் போட்டுக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட். தங்கம் தண்ணீரை போல 19 மடங்கு கனமானது. தாமிரம் தண்ணீரை போல 9 மடங்கு கனமானது. எந்த விகிதத்தில் தங்கத்தையும் தாமிரத்தையும் கலந்தால் அக்கலப்பு உலோகம் தண்ணீரை போல் 15 மடங்கு கனமானதாக இருக்கும்? ஸோ அதில் எல்லாத்தோடையுமே கம்பேரிசன் பண்ணியிருக்கிறது தண்ணீர், தண்ணீர், தண்ணீர். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அலிகேஷன் மிக்சர் டைப்பில் போட்டுக்கலாம். ஸோ இங்கே 19 போட்டுக்கணும், இங்கே 9 போட்டுக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது எத்தனை மடங்கு கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க? 15 மடங்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையும் கழித்து இங்கே போடணும், இது ரெண்டையும் கழித்து இங்கே போடணும். இது ரெண்டையும் கழிச்சிங்கன்னா 15ல் 9 போச்சுன்னா என்ன வரும்? 6. 19ல் 15 போச்சுன்னா 4. ஸோ அப்போ டேரெக்டாக இது ரெண்டுக்கு இருக்க ரேஷியோ பார்த்தா போதும். 6:4க்கு ரேஷியோ பார்த்தீங்கன்னா என்ன வரும்? 2 6 2 4, 3:2 தான் ஆன்சர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது டாபிக் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடலாம். நம்ம சேனலோட டெலிகிராம் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுலேயுமே நீங்கள் வந்து கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணலாம். மறக்காம நம்ம Learn With GNA channel subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.